தென்றல் வீசும் இரவு, இறை நொந்து வருந்தும் இரவு. தென்றல் வீசும் இரவு, இறை நொந்து வருந்தும் இரவு. அன்பின் தூய இறையோன் இவர் துன்பம் யாதோ இரவே. அன்பின் தூய இறையோன் இவர் துன்பம் யாதோ இரவே. தென்றல் வீசும் இரவு, இறை நொந்து வருந்தும் இரவு.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவோடு இணைந்து இறைவழி செல்வோம். ஒருவர் தன் வாழ்வை காத்துக்கொள்ள விரும்பினால் அதை இழந்து விடுவார். மாறாக கிறிஸ்துவின் பொருட்டு தன் வாழ்வை இழக்க விரும்புபவர் அதை காத்துக்கொள்வார் என்று கூறும் இயேசு அதை தன் வாழ்வில் காட்டினார். அவரில் நம்பிக்கை கொள்பவருக்காக தன்னை பலியாக்கியவர் உயிர்த்தெழுந்து அதன் வழி அனைவரையும் புதுப்பிறப்பாக்கி தன் மறையுடலின் அங்கமாக்கினதல்லாமல் அதன் வழியாக இறைத்தந்தையால் மாட்சிப்படுத்தப்பட்டார் என்று இறைவார்த்தைகள் எமக்கு உணர்த்துகின்றன. இந்த உலகில் மனித வாழ்வு உண்மையில் துன்பங்கள் நிறைந்தது. முதல் மனிதனின் தவறுதலால் வந்த சாவை திருமகனும் சந்திக்க நேர்ந்தது. அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்திலே தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். இயேசு இறைமகனாயிருந்தும் துன்பங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. துன்பங்களை பற்றிய அச்சம் அவரிடமிருந்தது. அத்துன்பங்கள் கூடுமானால் அகல வேண்டும் எனும் எதிர்பார்ப்பும் அவரிடம் இருந்தது. அந்த வேளையிலும் இறை திருவுளம் நிறைவேறுதலே முதன்மையான அவரது வருகையின் இலக்காக இருந்ததால் தந்தையின் திருவுளத்திற்கு முழுமையாக பணிந்தார். துன்புறும் ஊழியனானார். தந்தையாகிய இறைவன் தனக்கு தந்த பணியை நிறைவேற்ற தன்னை தன் பாடுகளினாலும் இறப்பினாலும் முழுமையாக உலகிற்கு ஈகம் செய்த இயேசு தன் பாடுகளால் உலகோர் மீட்பு வழங்கி மாண்புற்றார். அவரது மீட்புச் செயல் பாவத்துக்கு அடிமையாயிருந்த மனித குலம் முழுவதுமே முழு மீட்படைய காரணமாயிருந்தது. அதனால் தந்தையும் அவரை உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு வழங்கினார். அதனால் விண்ணவர் மன்னவர் அனைவரும் மண்டியிட இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவும் அறிக்கையிடும். எனவே நமக்காக துன்புறும் ஊழியனாகி நம்மை மீட்டவரின் விருப்பம் என்னவென்று அறிந்து அதற்கேற்ற மக்களாக வாழ உறுதியேற்போம். நம் தவறுகளை அறிந்து அவற்றை அகற்றிடுவோம். நம் இலக்கை, அதை அடையும் வழியை கண்டுணர்ந்து துன்பங்களை ஏற்றாலும் அதை அடைய முயல்வோம். இறைவனின் திருவுளமேற்று அவர் விருப்புக்களை நிறைவேற்றி இறை மக்களாவோம். நல்வழி வாழ்ந்து அனைவருக்கும் வழிகாட்டுவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
துன்ப கிண்ணம் நினைந்தே இறை தந்தை துணையை கேட்டார். துன்ப கிண்ணம் நினைந்தே இறை தந்தை துணையை கேட்டார். அண்ணல் மைந்தன் திருவே உந்தன் அழுகை குரலும் இதுவோ. அண்ணல் மைந்தன் திருவே உந்தன் அழுகை குரலும் இதுவோ. தென்றல் வீசும் இரவு இவர் நொ.